சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து ஆலோசிக்க அனைத்துக் கட்சி கூட்டம் இன்று காலை தொடங்கியது. இந்த கூட்டத்தில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உட்பட 20 கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை. பீகாரை தொடர்ந்து தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்கப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளை மறுநாள், அதாவது நவம்பர் 4 முதல் தொடங்கப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை அவசர அவசரமாக செய்யக்கூடாது என்றும் கால அவகாசம் கொடுத்து செய்ய வேண்டும் எனவும் நடைமுறை சிக்கல்கள் இல்லாமல் செய்ய வேண்டும் என்றும் ஏப்ரல் மாதம் தேர்தலை வைத்துக் கொண்டு இப்போது இதை செய்ய தொடங்குவது சரியானது அல்ல, முறையானது அல்ல என்று திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இதனால் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு முன்னதாக அனைத்து கட்சி கூட்டத்திற்கு மொத்தமாக 64 கட்சிகளுக்கு திமுக அழைப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில் சென்னை டி நகரில் உள்ள தனியார் விடுதியில் அனைத்து கட்சி கூட்டம் காலை 10 மணிக்கு தொடங்கியது. இந்த கூட்டத்தில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், சீமானின் நாம் தமிழர் கட்சி, அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு தலைவர் ஓ பன்னீர்செல்வம், தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட 20 கட்சிகள் புறக்கணித்துள்ளன. திமுக கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், விசிக, மதிமுக, இடதுசாரிகள் உட்பட கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள் செல்வ பெருந்தகை, திருமாவளவன், வைகோ, கமல்ஹாசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம், வீரபாண்டியன், கி வீரமணி, ஜவஹிருல்லா, தனியரசு, திமுக கூட்டணியில் அல்லாத தேமுதிக தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர்.